modi இருக்கும் வரை தமிழ்நாட்டுக்கு முன்னேற்றம் இருக்காது. தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கிற modi, தமிழ்நாட்டுக்கு ஓர வஞ்சனை செய்கிற modi, தமிழ்நாட்டுக்கு வஞ்சனை செய்கிற modi, தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைக்கிற modi, புயல் வெள்ளம் வந்தாலும் ஒரு ரூபா கூட நிவாரணம் அளிக்காத modi, நூறு நாள் வேலைக்கு பணத்தை சம்பள பணத்தை விடுவிக்காத modi, modi இருக்கிற வரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டை முன்னேற விட மாட்டார் என்பதனால் இன்றைக்கு modi யை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக இந்த india கூட்டணி என்ற மகத்தான கூட்டணியை நம்முடைய முதலமைச்சர் உருவாக்கி இருக்கின்றார். modi ஆட்சியை விரட்டிட india கூட்டணி ஆட்சி அமைத்திட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். பானை சின்னத்திலே வாக்களித்து india கூட்டணி ஆட்சி அமையுமான்றால் நீங்கள் மகாலட்சுமி திட்டம் என்ற மகத்தான திட்டத்தை இன்றைக்கு rahul gandhi அறிவித்திருக்கின்றார். தாய்மார்கள் எல்லாருக்கும் வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் நேரடியாக உங்களுக்கு நிதி வழங்குகிற திட்டம் தான் மகாலட்சுமி திட்டம். மகாலட்சுமி திட்டமோ நூறு நாள் வேலையை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்துவதற்கோ அந்த சம்பளத்தை நானூறு நாட்களாக உயர்த்துவதற்கோ நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். பானை சின்னம் நமது சின்னம், தாய்மார்களுடைய சின்னம், முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், அண்ணன் அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், எழுச்சி தமிழர் thirumavalavan ஆதரவு பெற்ற சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி, வணக்கம்.